ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் veg noodles செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதாவது கேரட், கேபேஜ், கேப்சிகம், பீன்ஸ், அப்புறம் வந்து ஒரு பிக் ஆனியன் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நாங்கள் நூடுல்ஸ் வந்து ரெடிமேட் பேக்கெட்டாக வாங்கிக்கிட்டோம். இதில் மசாலா தூள் வந்து உள்ளேயே கொடுத்துருந்தாங்க. மசாலா தூள் இல்லாமல் இருந்ததுன்னா அதில் வந்து தேவையான அளவுக்கு கரம் மசாலா தூள், மிளகாய் தூள், அப்புறம் மிளகுத்தூள் இது மட்டும் சேர்த்துறதா இருக்கும்.
நூடுல்ஸை வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். எந்த கடாயில் நூடுல்ஸ் செய்ய போகிறேனோ அதே கடாயை எடுத்துக்கிறேன்.
நூடுல்ஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு உப்பு சேர்த்திட்டு நல்லா கொதி வந்த பிறகு வந்து நூடுல்ஸை சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கலாம். நூடுல்ஸ் வந்து நல்லா முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நார்மல் வாட்டர் உள்ளே ஊற்றி அதை வடித்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், நான் எப்படி வேக வச்சு எடுத்து வைக்கிறேன்ட்டு. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு இதை வந்து நீங்கள் வீட்டிலையே ட்ரை பண்ணும் பொழுது ஃப்ரெஷ்ஷான ஆயில் வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம செய்யும்போது மனசு திருப்தியாகவும் இருக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த கடையில் எப்படியெல்லாம் மசாலா கலப்பாங்கன்னு தெரியாது. ஒரு சில கடையிலெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் அஜினோமோட்டோலாம் கலந்துருவாங்க டேஸ்ட் கொடுக்கறதுக்கோசரம்.
முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்கி கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். வீட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம்
நான் மறுபடியும் அதே கடாயை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த எல்லா வெஜிடபிள்ஸையுமே வந்து இதில் சேர்த்தி நல்லா கலரி விட்டாச்சு. மசாலாத்தூளில் காரம் இருக்குங்காட்டி மிளகாய் எதுவும் சேர்த்தலை.
இதுலேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட பொடி பொடியாக நறுக்கி கூட சேர்த்திக்கலாம். விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்த்தாம தான் செய்கிறேன். எக் நூடுல்ஸ் செய்கிற மாதிரி இருந்தால் அதில் மெயினாக நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்குவேன். இதுக்கு வந்து தேவைப்படாது, விருப்பப்படுறவங்க போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு பேக்கெட்டுக்குள்ளேயே கொடுத்துருக்க மசாலா பொருளை சேர்த்திக்கிறேன்.
இதில் மசாலா தூள் இல்லாதவங்க வந்து ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இரண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது, ஆயில்லையே நல்லா ஃப்ரை ஆகணும். இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு வந்து சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ண போகிறேன். சோயா சாஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டோம்னா டொமேட்டோ சாஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்துக்கணும். அதாவது ஒன் is to two ரேஷியோங்கிற கணக்கில் எடுத்துக்கோங்க. இது வந்து எங்கள் நாலு பேர்த்துக்கு நாங்கள் செய்கிறங்காட்டி நான் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு செய்கிற மாதிரி இருந்தால் டீஸ்பூன் கணக்கில் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒவ்வொருத்தர் வந்து வினிகர் ஆட் பண்ணுவாங்க. நான் வினிகர் எதுவும் ஆட் பண்ணல. டொமேட்டோ சாஸ்லேயே வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் இருக்கங்காட்டி நான் வந்து வினிகர் எதுவும் சேர்த்தல. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நூடுல்ஸ்க்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் வந்து வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து பெப்பர் பவுடர் மட்டும் தூவி விட்டுக்கிறேன். ஒயிட் பெப்பர் இருந்தால் சேர்த்திக்கோங்க. எங்கிட்ட வந்து பிளாக் பெப்பர் தான் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன்.
அப்புறம் அதெல்லாம் சேர்த்தி நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அது நல்லா உதிரி உதிரியாக ஆறி போயிருக்கும். அந்த நூடுல்ஸை வந்து இதில் சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு கலரிட்டே இருக்க வேண்டாம், நூடுல்ஸ் வந்து கட் ஆகிடும். அதனால் வந்து குலுக்கி விட்டு கலரி விட்டாலும் உங்களுக்கு முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து அழுங்காமல் அது சுற்றி விட்டு சுற்றி விட்டு கலரி விட்டாலும் சரி. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான சூப்பரான veg noodles ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி எக் நூடுல்ஸும் எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். கடைசியாக மல்லித்தழை தூவி பரிமாறிடலாம். அவ்வளோதான், சூப்பரான veg noodles ரெடி ஆயிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்னும் நீங்கள் Sujay Rithish YouTube channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.